Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, 2 நாளாகமம் 20:15 ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, என்னுடையதுன்னு ஆண்டவர் சொல்றார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஒரு யுத்தத்தை போராடி கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் பிசாசோடு ஒரு யுத்தத்தை நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். புரியுதுங்களா? பிசாசு நம்மளை எப்படியாவது வீழ்த்துறதுக்கு பலவிதமான திட்டங்கள், வேலை ஸ்தலத்தில், காலேஜில், ஆஃபீஸில், ஸ்கூலில், வீட்டில், யாரை கொண்டாவது நம்ம பாவம் செய்வதற்கு, தேவனை விட்டு பிரிவதற்கு எதையாவது ஒரு காரியத்தை அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். ஓயாம செஞ்சு செஞ்சு செஞ்சுட்டே இருக்கிறான். எனக்கு அன்பானவர்களே, சில நேரங்களை ஜெயிக்கிறோம், அநேக நேரங்களை தோற்று போகிறோம். ஏன் தெரியுமா? We are not allowing God to fight for us. தேவன் நமக்காக யுத்தம் பண்ண நீங்க விட்டு கொடுக்கறது இல்ல. நீங்களாவே போராடுறீங்க, நீங்களாவே சண்டை போடுறீங்க, நீங்களாவே உங்களுடைய பிளானுக்கு போறீங்க. உங்க பிளானோட பிசாசுடைய எண்ணம் பெருசு. புரியுதுங்களா? அவன் வேற விதமா யோசிப்பான். அவன் நரி, அவன் குள்ள நரி, அவன் ட்ரிக்கியா எல்லா காரியத்தையும் செய்வான். நீங்க அவங்களோட ஃபைட் பண்ண முடியாது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ சும்மா இருப்பா, நான் ஃபைட் பண்றேன் அப்படின்ட்டார். ஸோ இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களை சுத்தி பிசாசு குள்ள நரி என்னென்ன வேலை பண்ணியிருக்கிறானோ அது எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். புரியுதுங்களா? ஏற்ற நேரத்தில் டக்குன்னு ஏற்ற பதிலை கொடுத்து அவனை காலி பண்ணுவார். சரியா? நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க சோர்ந்து போக வேண்டாம். நீங்க என்னென்ன பண்ணணும், அவனை எப்படி மேற்கொள்ளணும்னு எந்த பிளானும் பண்ண தேவையில்லை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, என்னுடையது. வாசி கேட்கலாமா? 2 நாளாகும் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது.
பாருங்க, உங்களுடைய யுத்தம் நீங்க யுத்தம் பண்ண வேண்டாம், அது கர்த்தர்னு அவர் எடுத்துக்கிறார். He owns. நான் எடுத்துக்கிறேன்ப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு அவர் எடுத்துக்கிறார். ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் எப்படி ஃபைட் பண்ண போறாருன்னு பார்க்க போறீங்க. அவ்வளோதான் செய்ய போறீங்க. அப்படியே லைவ் கிரிக்கெட் மேட்ச் நம்ம பார்க்குறோம்ல, அந்த மாதிரி லைவாக பார்க்க போகிறோம். ஆண்டவர் நமக்கு எப்படி ஜெயத்தை வாங்கி கொடுக்க போறாருன்னு. ஆமாம், நமக்காக ஆண்டவர் ஃபைட் பண்ண போறாரு, நமக்கு கப்பு கொடுக்க போறாரு. ஹல்லேலூயா. அதனால் கவலைப்படாதீங்க. இந்த யுத்தம், நீங்கள் போகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா, இது எல்லாமே கர்த்தர் பார்த்து கொள்ள போறார். நீங்கள் சும்மா இருங்க. ஓகேவா? ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, பிள்ளைகள் போகிற காரியங்கள் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொண்டு இந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய சகல ஆசீர்வாதத்தையும் சகல கிருபையும் தந்து நன்மையாய் நடத்தும்படியாக கட்டளையிடுகிறேன். குறைகள்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் நிறைவாக்குங்க. எல்லா ஆசீர்வாதத்தோடு எல்லா கிருபையோடு ஆண்டவருடைய பிள்ளைகளை பலமாய் நடத்துங்கப்பா. நீர் யுத்தம் பண்ணுகிறீர், ஜெயம் எங்களுக்கு தான். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Hello, praise Lord.
Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.